வணக்கம். பித்ரு தோஷம் நீங்குவதற்கான ஒரு எளிய பரிகாரம். பித்ருக்கள்னால் யாருன்னு எல்லாருக்குமே தெரிஞ்சிருக்கும். நம்ம வீட்டில் இறந்தவங்களை தான் பித்ருக்கள் அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த பித்ருக்களுக்கு அமாவாசை, குறிப்பாக ஆடி அமாவாசை அல்லது தை அமாவாசை அல்லது மகாலய பட்சம்னு சொல்லக்கூடிய அந்த அமாவாசையில் பித்ருக்களை வழிபடுவது அப்படிங்கிறது ரொம்ப சிறப்பு. வருட கணக்கில் வழிபடாமல் இருப்பவர்களுக்கு பித்ரு தோஷம் இருக்குது அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த பித்ரு தோஷங்களை நீக்குவதற்கான ஒரு எளிய பரிகாரம். பெரிய பெரிய பரிகாரம்லாம் பார்த்தீங்கன்னா காசி போகணும், ராமேஸ்வரம் போங்க, அங்கே போய் தர்ப்பணம் பண்ணுங்க, இந்த கோயிலில் தர்ப்பணம் பண்ணுங்கன்னெலாம் சொல்லுவாங்க. ஒரு எளிமையான பரிகாரம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு நூறு கிராம் பச்சரிசி, கொஞ்சோண்டு அகத்திக்கீரை, ஐம்பது கிராம் கருப்பு எள்ளு, நூறு கிராம் வெல்லம், வாழைக்காய், இவை அனைத்தையும் அமாவாசை அன்று பசுமாட்டிற்கு கொடுக்க வேண்டும். தொடர்ந்து ஒன்பது அமாவாசைகளுக்கு இந்த பரிகாரத்தை செய்து வரும் பொழுது பித்ரு தோஷம் முழுமையாக நீங்கும். அதே போல் பார்த்தீங்கன்னா பிரேத தோஷம்னு சொல்லுவாங்க. அது என்ன பிரேத தோஷம்னு கேட்டிங்கன்னா, எங்கோ ஒரு நபர் இறந்திருப்பார், அல்லது நம்ம ஊரில் ஒருத்தங்க இறந்திருப்பாங்க. அந்த இறந்த நபருக்கு ஏதாவது நம்ம செஞ்சிருப்போம். அந்த நபர் இறக்கும் தருவாயில் அதை மனசில் வச்சுக்கிட்டே இறந்துருந்தார், அல்லது இறந்த அந்த பூத உடலுக்கு நம்ம வந்து ஒரு அவமரியாதை செஞ்சிருந்தோம் அப்படின்னு சொன்னால் நமக்கு வந்து பிரேத தோஷம் ஏற்படும் அப்படிங்கிற மாதிரி சொல்லுவாங்க. இந்த பிரேத தோஷம் நீங்குவதற்கான ஒரு எளிய பரிகாரம் அப்படின்னு கேட்டிங்கன்னா தில ஹோமம் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு ஹோமம் செய்யணும். இந்த ஹோமத்தை பெரும்பாலும் வீட்டில் வச்சு செய்ய மாட்டாங்க. நதிக்கரை ஓரங்களில் அல்லது கடற்கரை ஓரங்களில் அல்லது திதி கொடுக்கறதுக்குன்னு சில இடங்கள்லாம் இடம் ஒதுக்கியிருப்பாங்க இல்லையா, அங்கே வச்சு செய்யக்கூடியது. முறையாக அக்னி வளர்த்து கருப்பு எல்லை சமர்ப்பணம் செய்து செய்யக்கூடிய ஹோமம்தான் திலஹோமம். இந்த திலஹோமம் செய்யும் பொழுது பிரேத தோஷம் அதோடு பித்ரு தோஷங்கள் இருந்தாலும் நீங்கும் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. அதனால பிரேத தோஷம் இருக்குதுன்னு நினைக்கக்கூடியவர்களும் சரி, பித்ரு தோஷங்கள் ரொம்ப நாட்களாக வருஷ கணக்காக எங்களுடைய முன்னோர்களுக்கு நம்ம வழிபடுறதே இல்லை, அதனால் மனசில் அப்படி ஒரு இது தோணுது, அவர்களுடைய தோஷம் இருக்குமோ அப்படிங்கிற மாதிரி தோணுதுன்னு நினைக்கக்கூடியவர்கள் திலகோமம் செய்வதன் மூலமாகவும் அல்லது பசுமாட்டிற்கு அந்த அஞ்சு வகையான பொருட்கள் பச்சரிசி, அகத்திக்கீரை, கருப்பு எள்ளு, வெல்லம், வாழைக்காய், இந்த ஐந்து பொருட்களையும் அமாவாசை அன்று பசுமாட்டிற்கு ஒன்பது அமாவாசைகள் தொடர்ந்து கொடுத்து வரும் பொழுது பித்ரு தோஷம் முழுமையாக நீங்கும். நமக்கு எந்த பரிகாரம் எளிமையாக இருக்கிறதோ அதை செய்து நம்மளுடைய தோஷம் நீங்க பெறுவோம். நன்றி, வணக்கம். இனிய தமிழோடு உங்கள் சிவா.